கலர் கலராக இருக்கும் சோப்பு நுரை மட்டும் ஏன் வெள்ளையாக இருக்கிறது என்று நீங்கள் கேட்டது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இதற்கு பின்னால் ஒளி, குமிழிகள் மற்றும் சோப்பு ஆகியவற்றின் அறிவியல் ஒளிந்திருக்கிறது. இதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. குறைந்த நிறமி லெஸ் டை. நாம் பயன்படுத்தும் சோப்பு திட நிலையில் இருக்கும் போது அதன் நிறம் தெளிவாக தெரியும். ஆனால் சோப்பு தயாரிப்பில் அந்த நிறத்தை கொடுக்கும் நிறமி டை மிக குறைந்த அளவிலேயே சேர்க்கப்படுகிறது. சோப்பை தண்ணீரில் கரைக்கும்போது அந்த நிறமி மிக மெல்லிய குமிழிகளாக பிரிகிறது. இந்த நிலையில் நிறம் கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நீர்த்து போகும். ஒளிச்சிதறல் லைட் ஸ்கேட்டரிங். நுரை என்பது கோடிக்கணக்கான மிக நுண்ணிய காற்று குமிழ்களின் தொகுப்பு. இந்த குமிழிகள் ஒவ்வொன்றும் ஒளி ஊடுருவும் டிரான்ஸ்பேரண்ட் தன்மையை கொண்டிருக்கும். வெளியில் இருந்து வரும் வெள்ளை ஒளி, சூரிய ஒளி அல்லது பல்ப் ஒளி இந்த நுரையின் மீது படும்போது அது ஒவ்வொரு குமிழியின் மேற்பரப்பிலும் சிதறடிக்கப்படுகிறது. ஒளி ஒரு குமிழியின் மீது பட்டு பல கோணங்களில் சிதறி மீண்டும் மற்றொரு குமிழியின் மீது பட்டு சிதறடிக்கப்படுகிறது. இவ்வாறு பல குமிழ்களில் சிதறடிக்கப்படும் ஒளி நம் கண்களுக்கு வரும்போது அனைத்து வண்ணங்களும் விப்ஜியோர் கலந்த வெள்ளை நிறமாகவே தெரிகிறது. சுருக்கமாகச் சொன்னால் நுரை என்பது வெறும் காற்று நிரம்பிய மெல்லிய சோப்பு நீர் குமிழிகள். இவை வெளிச்சத்தை பல திசைகளில் சிதறடிப்பதால் குமிழிகள் நிறமில்லாதவை என்றாலும் ஒளியின் பண்புகளால் நமக்கு அது வெள்ளை நிறமாக தெரிகிறது.